உலக வங்கி. உலக வங்கின்னு சொல்றது ஒரு சர்வதேச நிதி நிறுவனம். சர்வதேச நிதி நிறுவனம்னு சொன்னா உலகத்துல இருக்கிற பல நாடுகள் ஒன்றிணைஞ்சு அவங்களையும் அபிவிருத்தி செஞ்சு அவங்களையும் வளர்ச்சி அடைய செஞ்சு கொண்டு உலக வர்த்தகத்தையும் சேர்த்து வளர்ச்சி அடைய செய்யறதுக்காக உருவாக்கிக்கிற இந்த நிறுவனங்களை தான் நாங்கள் சர்வதேச நிதி நிறுவனங்கள்னு சொல்றது. Multilateral Financial Institutions. அப்படியான நிறைய நிறுவனங்கள் காணப்படுது. சர்வதேச நாணய நிதியம், உலக வர்த்தக மையம், உலக வங்கி, உலக வங்கி குழுமம் அப்படின்னு சொல்லி நிறைய நிறுவனங்கள் காணப்படுது. இந்த வீடியோவில் நாங்கள் உலக வங்கின்னா என்ன, அது எவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டுச்சு, அதன் நோக்கங்கள் என்னென்ன, அதன் தொழிற்பாடுகள் என்னென்னு சொல்லி ஒவ்வொன்றா பார்ப்போம். முதலாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாதம் பிரிட்டன் வுட்ஸ்ல பிரிட்டன் வுட்ஸ் மாநாடுன்னு ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இரண்டாம் உலக மகா யுத்தத்துல பாதிக்கப்பட்ட நாடுகளை மீண்டும் கட்டி எழுப்பணும், அதுக்காக நாங்கள் ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லித்தான் முதலாவது இந்த உலக வங்கி ஆரம்பிக்கிறதுக்கான ஐடியா ஒன்று கொடுக்கப்படுது. அந்த ஐடியால இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் முதலாம் தேதி வந்து இந்த உலக வங்கி ஆரம்பிக்கப்படுது. அப்ப ஆரம்பத்துல இந்த உலக வங்கியை ஆரம்பிச்சதுக்கான நோக்கம் வந்து அந்த ரெண்டாம் உலக மகா யுத்தத்துல பாதிக்கப்பட்ட நாடுகளை மீண்டும் கட்டி எழுப்பணும்ன்ற நோக்கத்துக்காக. ஆனா இப்ப அதுல நோக்கம் எல்லாம் மாறி, அதுல தொழிற்பாடுகள் எல்லாம் மாறி, அதுல ரெண்டாம் உலக மகா யுத்தத்துல பங்கு பற்றாத நாடுகள், பாதிக்கப்படாத நாடுகள் எல்லாம் உள்வாங்கி ஒரு பெரிய ஒரு நிறுவனமா காணப்படுது. அப்ப அதுதான் அந்த உலக வங்கியோட ஹிஸ்டரி. இப்ப நாங்க பார்ப்போம் இந்த உலக வங்கியோட மெயின் நோக்கம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல இந்த உலக வங்கியோட நோக்கம் என்னன்னு கேட்டா, உலக வறுமையை குறைச்சி நாடுகளை அபிவிருத்தி அடைய செய்யறதுதான் நோக்கம். பிரீஃபா நீங்க கேட்டீங்கன்னா அது இல்லாம ஆறு நோக்கங்கள் காணப்படுது. அது என்னன்னா நான் ஒவ்வொன்றா சொல்றேன். இப்போக்கி ஒரு நோக்கம் கேட்டா, உலக வங்கி எதுக்காக இங்க காணப்படுதுன்னு கேட்டா, உலக வறுமையை குறைக்கணும், உலக நாடுகளை அபிவிருத்தி அடைய செய்யணும், எல்லா நாடுகளையும் அபிவிருத்தி அடைந்த நாடுகளாக மாற்றணும். அதுதான் அவங்களோட பிரதான நோக்கம். அது இல்லாம இந்த உலக வங்கியில இரண்டு உப நிறுவனங்கள் காணப்படுது. I B R D, International Bank for Reconstruction and Development, என்னோட இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட் அசோசியேஷன். மறுசீரமைப்புக்கும் அபிவிருத்திக்குமான உலக வங்கியும் சர்வதேச அபிவிருத்தி சங்கமும் காணப்படுது. இந்த ரெண்டுடையும் பிரதான நோக்கம் என்ன தெரியுமா? பொதுவா நாங்க பேங்க்னு சொன்னா அவங்க வங்கி வங்கி வங்கின்னு சொல்றது கடன் கொடுக்குற வேலையை செய்வாங்க. அசோசியேஷன் சங்கம்னு சொன்னா ஆலோசனைகளை வழங்குவாங்க. ஆனா இங்க மாறி நடக்கும். எப்படி? ஐடிபின்னு சொல்றது ஒரு அசோசியேஷன், சர்வதேச அபிவிருத்தி சங்கம். இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா இவங்க தான் கடன்களை வழங்குவாங்க. உலக நாடுகள் அவங்களோட உற்பத்தி அதிகரித்து அவங்களோட பொருளாதார அபிவிருத்தி ஏற்படுத்துறதுக்கு தேவையான கடன்களை வழங்குறது தான் ஐடிஏடபிள்யூல. ஆனா bank, International Bank for Reconstruction and Development, சர்வதேச மறுசீரமைப்புக்கும் அபிவிருத்திக்குமான வங்கி. இந்த வங்கி தான் ஆலோசனை சேவைகளை வழங்கும். அப்படிங்க மாறி நடக்கும். இவங்க வந்து கடன் கொடுப்பாங்க, இவங்க வந்து ஆலோசனை சேவைகளை வழங்குவாங்க இந்த அங்கத்துவ நாடுகளுக்கு. அடுத்தது வந்து இங்க இன்றைய டேட்ல வந்து நூத்தி எண்பத்தி ஒன்பது நாடுகள் காணப்படுது.
ஓகே, இப்போ நான் வரேன் நோக்கங்கள். இந்த பிரதான நோக்கமாக உலக வறுமையை குறைச்சி நாடுகளோட அபிவிருத்தியை அடைய செய்யறதா இருந்தாலும் அதுக்கு பிரதானமாக ஆறு நோக்கங்கள் காணப்படுது. அந்த ஆறு நோக்கத்தை நான் ஒவ்வொன்றா வரிசைப்படுத்துறேன். முதலாவது நோக்கம் வந்து நாடுகளோட உற்பத்தியை அதிகரித்து பொருளாதார அபிவிருத்தி அடைய செய்தல். அந்த அங்கத்துவ நாடுகளுக்கு தானே இந்த எண்பத்தி ஒன்பது அங்கத்துவ நாடுகளையும் உற்பத்தி அதிகரிக்க செய்யணும், அதோட சேர்த்து பொருளாதார வளர்ச்சி அடைய செய்யணும். ரெண்டாவது உலக வறுமையை குறைத்தல். உலக வறுமையை குறைத்தல்னு சொன்னா ஒரு தனி நாடையோ இல்லாட்டி சில நாடுகளையோ அவங்க மீன் பண்ணல, இந்த எண்பத்தி ஒன்பது நாடுகள் இருக்கிற வறுமையும் குறைக்கணும். மூணாவது நாடுகளோட பொருளாதார அபிவிருத்திக்கு தேவையான நீண்ட கால கடன்களை வழங்குறது. நீண்ட கால கடன்களை இந்த ஐடிஏ மூலம் அவங்க வழங்குவாங்க, கடன்களை வழங்குறது. அடுத்தது கைத்தொழில் மற்றும் நிதிக்கு தேவையான ஆலோசனை சேவைகளை வழங்குறது. இவங்கள்ட்ட போயிட்டு ஐடியா கேட்கணும். ஒரு நாட்டுல ஒரு அரசாங்கம் கொள்கைகளை வகுக்க கிட்ட அவங்கள்ட்ட போயிட்டு எங்க நாட்டுக்கு எந்தெந்த கொள்கை நல்ல, என்னென்ன மாதிரி எங்கட அபிவிருத்தி ஏற்படுத்தியலும்னு சொல்லி ஆலோசனை சேவைகளை பெற்றுக்கொள்ளும். அப்படி ஆலோசனை சேவைகளை வழங்குறதும் அவங்களோட ஒரு நோக்கம். அது இல்லாம இன்னும் பல நோக்கங்கள் அவங்களுக்கு காணப்படுது. அதுல சொல்லிலும் இந்த அங்கத்துவ நாடுகளுக்குள்ள தனியார் முதலீடுகளை அதிகரிக்கிறதுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுக்கிறது. அந்த தனியார் முதலீடுகளை அதிகரிக்கணும், அதுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுக்கறதும் அவங்களோட நோக்கத்துல வரும். அது இல்லாம இன்னொரு நோக்கமா எங்களுக்கு சொல்லிலும் ஆஹ் இந்த நாடுகளை வளர்ச்சி அடைய செய்து சர்வதேச வர்த்தகத்தையும் விருத்தி அடைய செய்யறது. அந்த சர்வதேச வர்த்தகத்தை விருத்தி அடைய செய்யறதும் இது ஒரு நோக்கமா எங்களுக்கு சொல்லிடும். அதெல்லாம் இவங்களோட நோக்கங்கள், உலக வங்கியோட நோக்கங்கள். அடுத்தது உலக வங்கியோட தொழிற்பாடுகள். தொழிற்பாடுகள் என்று கேட்டாலும் அந்த நோக்கங்கள்ல வர அதே விஷயங்களை சொல்லிடும். எப்படி வறுமையை குறைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கிறது, நீண்ட கால கடன்களை வழங்குறது, நிதி மற்றும் ஆலோசனை சேவைகளை வழங்குறது, உள்நாட்டுல உற்பத்தியை அதிகரித்து பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்துறதுக்கு தேவையான நடவடிக்கைகளை செஞ்சு கொடுக்கிறது, சர்வதேச நிபுணர்களோட ஆலோசனைகளையும் உதவிகளையும் நாடுகளுக்கு பெற்றுக் கொடுக்கிறது இப்படின்னு சொல்லி அவங்களோட தொழிற்பாடுகளையும் சொல்லிடும். அப்ப அதுதான் உலக வங்கின்னா என்ன, உலக வங்கி எவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டது, அதோட தொழிற்பாடுகளும் நோக்கங்களும். அதோட இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல வந்து இதுக்குள்ள நோட்ஸ் இருக்குது, அதையும் நீங்க போயிட்டு பார்த்துக்கோங்க.